அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு இன்றைக்கி என்னென்னா எங்கள் வீட்டு கார்த்திகை தீப திருவிழாவை இப்போ எடுத்திருக்கேன். இதில் என்ன அப்படின்னு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடுமையான மழையிலையும் எங்கள் வீட்டு விளக்கு அகல் விளக்கு எரிஞ்சிருக்கு. அது வாட்டர்லேயே எரிஞ்சிருக்கு. அந்த அதி அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, விளக்கு ஏற்றி வைத்தால் அழகான வீடு ஜொலிக்கும் என்பதும் இதில் உண்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த தீப திருவிழா அன்னைக்கு நாம் வந்து அகல் விளக்கை புதுசாக வாங்கி தான் ஏற்றணும். அது மாதிரி புதுசாக வாங்கி ஏற்றுனதால சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றாக பார்த்து இதற்கு ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியனை கூறுங்க. அடுத்தது மந்திரங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் ஏகதந்தாய் வித்மகே வக்ரதுண்டாய் தீமகி தன்னோ விநாயக பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். அச்சராஜ வைஷ்ணவாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத். ஓம் மகாதேவி வித்மகே விஷ்ணுபதி தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே ஸ்வர்ணபுச்சி தீமகி தன்னோ ஸ்வர்ணபுச்சி தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே சதுர்முகாய தீமகி தன்னோ பிரம்மா பிரசோதயாத். ஓம் பகவானி வித்மகே சர்வவசங்கரி தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத். ஓம் பகவதிசே வித்மகே மகேஸ்வரிகே தீமகி தன்னோ அன்னலட்சுமி பிரசோதயாத். அஷ்டலட்சுமி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரங்களை வந்து நாம் ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னால் 4:30 to 6, விடிய காலை 4:30 to 6, அல்லது எப்போ நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ அப்போ இதை சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படும், நல்ல செல்வ செழிப்பும் ஏற்படும் என்பது என்னுடைய கருத்து. கடுமையான மழையிலையும் எங்கள் வீட்டு அகல் விளக்கு எரிந்திருக்கிறது என்றால் அந்த இறைவனுடைய அருள்தான். மழை தண்ணீரிலேயே விளக்கு எரிந்திருக்கிறது என்பது ஒரு அற்புதமான செய்கையாக இருக்கிறது. அனைவரும் பாருங்கள், பார்த்து வாழ்க்கையில் வளம் பெறுங்கள் என்பதுதான் என்னுடைய ஆசை.
ஆனா நான் வந்து உங்க மாமியார் வேற.